அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். சென்ற வாரம் திருப்பாவையில் உள்ள அவதாரிகை என்று கருதப்படும் முதல் 5 பாசுரங்களையும், அந்த 5 பாசுரங்களில் ஆண்டாள் மார்கழி மாதத்தை எதற்காக பாவை நோன்பிற்கு தேர்வு செய்தாள் என்பது பற்றியும், அந்த மார்கழி மாதத்தில் நோன்பு இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் அந்த பாவை நோன்பிற்கான நியமங்களை எப்படியெல்லாம் வகுத்து கொடுத்தாள் என்பது பற்றியும், இந்த திருப்பாவை பதிகத்தை படிப்பதனால் மழை பொழியும், மழை பொழிந்தால் இயற்கை வளங்கள் பெருகும், இயற்கை வளங்கள் பெருகினால் இந்த நாடு செழிப்பாக இருக்கும் என்பதையும் பார்த்தோம். அதேபோல் பாரதி பராசக்திக்கே எப்படி கட்டளையிட்டானோ அப்படி ஆண்டாளும் ஆழிமழை கண்ணா என்ற பாசுரத்தின் மூலமாக மழையை இவ்வாறுதான் பெய்விக்க வேண்டும் என்றும் கண்ணனுக்கு கட்டளையிட்டாள் என்ற செய்தியை நாம் அறிந்தோம். ஆண்டாளின் பிறப்பு, வளர்ப்பு இதெல்லாம் திவ்யசூரி சரிதத்தின் அடிப்படையில் நமக்கு தெரிந்த கதைகளே. 12 ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வார் மட்டும்தான் திருப்பள்ளி எழுச்சி பாடினார் என்பது நாம் அறிந்ததே. அப்படி இருக்க ஆண்டாளின் அடுத்து வரக்கூடிய 6லிருந்து 15 பாசுரங்களும் திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களாவே கருதப்படுகின்றன என்பது முக்கிய செய்தி. அப்படி ஆண்டாள் இந்த பாசுரங்களில் யாரையெல்லாம் எழுப்பினாள், என்னென்ன சொல்லி எழுப்பினாள், எப்படியெல்லாம் அவர்களை தன்னோடு கண்ணனோடு கலக்க அழைத்து வந்தாள் என்பதைத்தான் நாம் இந்த வாரம் சிந்திக்கவிருக்கிறோம். இந்த பாசுரங்களில் ஆண்டாள் ஒவ்வொரு ஆழ்வாரையும் ஒவ்வொரு பாசுரத்தில் எழுப்பினாள் என்பதும் ஒரு சிலரின் நம்பிக்கையாக இருக்கிறது. சிந்திப்போம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்று தொடங்கும் 6ஆம் பாசுரத்தில் உள்ளே தன்னுடைய தோழி தூங்குவதை பார்த்து அவளை எழுப்புவதற்காக வெளியே ஆண்டாளும் அவளுடைய சில தோழிமார்களும் காத்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் பொழுது புலர்ந்து விட்டது என்று சொல்லும் பொழுது உள்ளிருக்கும் தோழி இல்லை பொழுது புலரவில்லை என்பது போல் சொல்லவும், இல்லை இல்லை பொழுது புலர்ந்துதான் விட்டது என்பதற்கு உள்ள ஆதாரங்களை இயற்கையாகவும் செயற்கையாகவும் என்னென்ன இருக்கிறது என்பதை சொல்வதை போல் அமைந்துள்ள பாசுரங்கள் தான் இவை. அப்படிப்பட்ட இந்த பாசுரத்தில் வெளியே உள்ள தோழிமார்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பறவைகளின் கீச்சொலி எல்லாம் உனக்கு கேட்கவில்லையா? அதுவும் பறவைகளின் தலைவனான கருடன் தன்னுடைய குரலை இங்கே எழுப்புவது உனக்கு எப்படி கேட்காமல் போகிறது என்று ஆச்சரியமாக கேட்கிறார்கள். அதன் பிறகு முனிவர்கள் எல்லாம் குளித்துவிட்டு பெருமாளை சேவிப்பதற்காக ஹரி ஹரி என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்களாம். அந்த சத்தமும் உனக்கு கேட்கவில்லையா என்று ஆச்சரியமாக கூறிக்கொண்டு அவளை எழுப்ப முயல்கிறார்கள். அதேபோல் கோவிலில் சங்கொலி மிக பிரம்மாண்டமாக ஒலிப்பதை எப்படி இவளுக்கு கேட்காமல் இருக்கிறதோ என்று கவலைப்படுகிறார்கள். இப்படி பறவையின் சத்தமாக, சங்கொலியின் சத்தமாக, முனிவர்கள் ஹரி ஹரி என்று கூவும் குரல், இவை அனைத்தையும் உனக்கு கேட்கவில்லையா? இவை அனைத்தும் உனக்கு பொழுது புலர்ந்து விட்டது என்பதை சொல்லவில்லையா என்று தோழிமார்கள் கேட்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இங்கே பிள்ளா என்று ஆண்டாள் கூறுவது பொய்கை ஆழ்வாரை குறிப்பிடுகிறது என்று வியாக்கியானம் கூறுபவர்கள் நயம் கூறுகிறார்கள். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே என்று தொடங்குகின்ற அடுத்த பாசுரம். இதில் பறவைகளின் ஒலியெல்லாம் கேட்கிறதா இல்லையா என்பதை கேட்பது போல் அந்த வாசலில் உள்ள தோழிமார்கள் எல்லாம் கேட்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஆனை சாத்தான் என்ற அந்த குருவி தன்னுடைய பெண் குருவிகளிடம் பேசும் குரலும் உனக்கு கேட்கவில்லையா என்பது அடுத்த கேள்வியாக தொடுக்கிறார்கள். ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் அதிகாலையில் மத்து கொண்டு தயிரை கலக்கிறார்களாம். அப்படி அவர்கள் கலக்கின்ற ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா என்பது போல் கேட்டுவிட்டு அந்த ஆயர்குல பெண்களின் அச்சுத்தாலியும் ஆமை தாலியும் ஒன்றோடு ஒன்று உரசுகையில் எழுப்புகின்ற அந்த சத்தமும் உனக்கு கேட்கவில்லையா என்று ஒவ்வொன்றாக தனக்கு சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை கொண்டு அதையெல்லாம் அந்த பெண்ணிடம் சொல்லி அந்த பெண்ணை எழுப்ப முயல்கிறார்கள் என்பதை சொல்லும் இந்த பாசுரத்தில் பேய் பெண்ணே என்று ஆண்டாள் விழிப்பது பேயாழ்வாரை குறிப்பதாக நாம் கருதி கொள்ளலாம். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் என்று தொடங்கும் அடுத்த பாசுரத்தில் ஆண்டாள் இயற்கை அழகை பற்றி தான் பேசுகிறாள் என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. எப்படி எழுப்புகிறார்கள் என்றால், பொழுது புலர்ந்து விட்டது என்று சொல்லி அந்த பெண் நம்பவில்லையாம். அதற்காக அடுத்த இயற்கை சாட்சியை ஆண்டாள் துணைக்கு அழைக்கிறாள். சூரியன் கீழ்வானத்திலிருந்து உதித்து மேலே சென்று வெள்ளை நிறமாக மாறிவிட்டது என்று கூறுவது பொழுது புலர்ந்து விட்டது என்பதற்கு அடையாளமாக ஆண்டாள் கூறுகிறார். கிழக்கு வெளுத்து போச்சு, இன்னும் தூங்குறியா அப்படிங்கிற சொலவடையை நம்ம கேட்டிருப்போம். அப்படி ஆண்டாள் கிழக்கு வெளுத்து விட்டது என்பதை தனக்கு சாட்சியாக அழைத்து அந்த பெண்ணை எழுப்ப முயல்கிறாள் என்று பார்க்கிறோம். அதேபோல் மாடுகளை கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் அந்த பனிப்புல்லை மேய விடுவார்களாம். எதற்காக மேய விடுகிறார்கள் என்று யோசித்தால், அப்போது அந்த பசுக்கள் பாலை அதிகமாக கறக்கும், ஆகவே அந்த பனிப்புல்லை மேய விட வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை இருந்ததாம். ஊசி போட்டு பால் கறக்கும் காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் பனிப்புல் மேயவிட்டு மாடுகளிடமிருந்து பால் கறக்கும் ஒரு உக்தியை ஆயர் குலத்தினர் பின்பற்றினர் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அதேபோல் மாவாய் பிளந்தானை என்று சொல்லுவது கேசி என்ற அரக்கனை இறைவன் எவ்வாறு அழித்தான் என்ற வரலாறையும் ஆண்டாள் இந்த பாடலில் நமக்கு சொல்லுகிறாள். கோது கலமுடைய பாவாய் என்ற வரியின் மூலமாக ஆண்டாள் பூதத்தாழ்வாரை நமக்கு நினைவுபடுத்துகிறாள் என்பது புலனாகிறது. பிள்ளைகளும் பெண்களும் பாவை நோன்பு நோற்பதற்காக கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் மட்டும் அவர்களோடு போக முடியவில்லை. ஏனென்றால் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய், உன்னை விட்டுவிட்டு நாங்கள் எப்படி போவது என்று தோழிமார்கள் எல்லாம் தன்னுடைய தோழி ஒருவள் தூங்கிக் கொண்டிருப்பதையும் அவளை எவ்வாறெல்லாம் எழுப்பினார்கள் என்பது பற்றியும் நாம் சிந்தித்து வருகிறோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் என்று தொடங்கும் 9ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் உள்ளே இருக்கும் தனது தோழியை எழுப்புவதற்கு அவளுடைய தாயாரின் துணையை நாடுகிறாள். மாமீர் அவளை எழுப்பீரோ என்ற வரியின் மூலமாக அந்த தோழியின் தாய்மாரின் உதவியை கேட்டுக்கொள்கிறாள் என்று புரிகிறது. அதேபோல் இந்த பாட்டில் உள்ளிருக்கும் தோழியின் செல்வ செழிப்புகளையும் ஆண்டாள் தம் கண்முன்னே எடுத்துக்கொண்டு வருகிறாள். அவளுடைய பஞ்சனையை சுற்றி விளக்கெரிகிறது என்றும் தூபம் கமழுகிறது என்னும் பொழுது நிறைய வாசனை பொருட்கள் உள்ள ஒரு அறையில் அவள் தூங்குகிறாள் என்பதும் நமக்கு தெரிகிறது. அப்படி அவ்வாறு உள்ளே தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புவதற்கு அவளின் தாயின் உதவியை நாடிய ஆண்டாள் ஒரு கட்டத்தில் இவ்வளவு சொல்லியும் தூக்கத்திலிருந்து எழும்பாமல் இருக்கும் அந்த தோழியின் தாயாரின் உதவியை நாடிய பின்னும் அவள் எழவில்லை என்று தெரிந்த ஆண்டாள், நீ ஊமையா அல்லது செவிடா என்று கேட்பது போல் அவளை கேட்கிறாள். சூடி கொடுத்த சுடர்கொடியால் ஆண்டாள் தந்த 10வது பாசுரம், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் என்று துவங்குகிறாள். இதில் உள்ளே தூங்கிக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய தோழி இவ்வளவு நேரம் சொல்லியும் தூங்குகிறாள், என்னெல்லாமோ சொல்லி பார்த்து விட்டாச்சு, இன்னும் தூங்குகிறாளே என்ற கவலையில் அடுத்து அவளை சற்று கிண்டல் செய்வது போல் அமைந்துள்ள இந்த பாசுரம். உள்ளே துயில் கொள்ளும் பெண் கண்ணனோடு சொர்க்கத்தில் இருக்கிறாளாம். அப்படி கண்ணனோடு இருக்கும் மாயையில் தான் அவள் எழ மறுக்கிறாள் என்று ஆண்டாளும் அவளுடைய தோழிமார்களும் நினைத்துக் கொள்கிறார்கள்.
அப்படி இருக்க இவர்களெல்லாம் நீ மட்டும் கண்ணனோடு இருந்து விட்டால் நாங்கள் எப்படி கண்ணனோடு கலப்பது? நீயும் என்னோடு வெளியே வந்து எங்களை வழி நடத்து, நாம் அனைவரும் கண்ணனோடு கலப்போம் என்ற அர்த்தத்தில் ஆண்டாள் அவளை எழுப்புவதாக இந்த பாசுரத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதேபோல் கும்பகர்ணனுடைய தூக்கத்தை போல் நீ தூங்குகிறாயே என்று ஒரு நயம் சொல்கிறார் ஆண்டாள். ஆக தோழி உள்ளே தூங்கிக் கொண்டிருப்பது, அவளை எழுப்புவதற்காக ஆண்டாள் எடுக்கப்படும் முயற்சிகள், இவை அனைத்தையும் இந்த வாரம் நாம் சிந்தித்து வரும் இந்த வேளையில் இந்த பாசுரத்தில் கும்பகர்ணனின் தூக்கத்தோடு ஒப்பிடுவது ஒரு சிறிய நகை என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டாள் நாச்சியாரின் 11வது பாசுரத்தில் கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் என்று தொடங்குகிறது. இந்த பாசுரத்தில் ஆயர்களின் பண்பு நலன்களை ஆண்டாள் விவரிக்கிறார். அவர்கள் பசுமாடை மேய்ப்பவர்கள், யாருக்கும் எந்த தீங்கையும் செய்யாதவர்கள். அப்படி இருக்கும் பொழுது குற்றம் குறை எதுவும் இல்லாதவர்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்த ஆண்டாள் அவர்களுக்கு எப்படி எதிரி இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை நமக்கு வைக்கிறாள். ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி அவர்களுக்கு எதிரி உண்டு என்று கேட்டால், கண்ணனையும் கோவிந்தனையும் யாரெல்லாம் பெருமை பேசாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆயர்குல மக்களுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் என்று ஆண்டாள் நயம் சொல்கிறாள். கொடிக்கு எப்படி ஒரு கொழுகம்பு அவசியமாக இருக்கிறதோ அப்படி இந்த கொடியும் கண்ணனை நோக்கி படர்கிறது என்பதை அறிவுறுத்துவதற்காக இந்த பெண்ணை ஆண்டாள் கொடி என்று கூப்பிடுகிறாள் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதேபோல் காட்டில் மழை வருவதற்கு முன்னால் மேகங்கள் எல்லாம் எப்படி ஒன்று சேருகிறதோ அதை கண்டு மயில் தோகை விரித்து ஆடும். அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை நாம் அனைவரும் கண்ணனை பார்த்து அனுபவிப்போம் என்று கூறும் விதமாக உள்ளே துயில் கொள்ளும் தோழியை ஆண்டாள் எழுப்புகிறார் என்று புரிந்து கொள்ளலாம். என்னதான் உள்ளே துயில் கொண்டிருக்கும் தோழி கண்ணனுக்கே உரித்தானவளாக இருந்தாலும் அவர்கள் இருவருக்கும் சேவை செய்ய நாங்கள் வேண்டும் என்று ஆண்டாள் அவளுடைய தோழிமார்களுடன் சேர்ந்து பணிவாக கூறுவதாக இந்த பாசுரம் நிறைவு பெறுகிறது. குற்றம் ஒன்றில்லாத கோவலர் என்று சொல்லும் அந்த வரி பெரியாழ்வாரை குறிப்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. கனைத்திலன் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர என்று துவங்கும் 12வது பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை பற்றி பேச முயற்சிக்கிறாள். வளம் நிறைந்த செல்வ செழிப்பு மிக்க அந்த வீட்டின் வாசலில் ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் நிற்கிறார்களாம். காலின் கீழே பால் சுரக்கிறதாம், தலையின் மேலே பனி சுரக்கிறதாம். இந்த காலின் கீழே இருக்கும் பால் வெள்ளத்திற்கும் தலையின் மேலே இருக்கும் பனி வெள்ளத்திற்கும் இடையே அவர்களுடைய உடலில் பக்தி பிரவாகத்தால் பக்தி வெள்ளம் பெருகுகிறது. ஆக மூன்று வெள்ளத்தில் இடையே நாங்கள் இங்கே நிற்கிறோம் என்ற ஒரு அழகியல் உணர்வினை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு கூறுகிறாள். மனதுக்கு இனியான் என்று ராமனை ஆண்டாள் கூறும் விதம் எதற்காக என்று நயம் கூறுபவர்கள் சொல்லும் பொழுது மிகவும் அழகாக இருக்கிறது. அவர்கள் நயம் கூறும் பொழுது கண்ணனை போற்றும் இந்த ஊரில் ராமனை யார் பாடுகிறார்கள் என்று அதிர்ச்சியுற்றாவது உள்ளே துயில் கொள்ளும் தோழி எழுந்திருப்பாளோ என்று ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் நினைக்கிறார்களாம். நற்செல்வன் நங்காய் என்று கூறுவது தொண்டரடி பொடியாழ்வாரை ஆண்டாள் இந்த இடத்தில் நினைவு கூறுகிறாள் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆக ஆண்டாள் 6லிருந்து 15 பாசுரங்கள் வரை உள்ளே துயில் கொள்ளும் தனது தோழியை எவ்வாறெல்லாம் எழுப்புகிறாள், இயற்கை அழகை எப்படியெல்லாம் வர்ணித்து அவளிடம் கூறுகிறாள், இப்படி சொல்லி அவளை எப்படி எழுப்பி கண்ணனோடு கலப்பதற்கு தன்னோடு அழைத்துச் செல்கிறாள் என்ற முயற்சியை கூறும் விதமாக இயற்கை அழகோடு தமிழ் அழகோடு இந்த பாசுரத்தை வடிவமைத்திருக்கிறாள் என்று இந்த வாரம் நாம் சிந்தித்தோம். மீண்டும் அடுத்த சில பாசுரங்களோடு அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.